போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, ஆறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. என் தங்கமே, உன்னுடைய துரோகியினுடைய இல்லத்திற்கு உன் அப்பன் நான் சென்றிருந்தேன். அங்கே நான் கண்ட காட்சி எனக்கு வியப்பாக இருந்தது. என் குழந்தை, உன்னுடைய கஷ்டகாலம் முடிகின்ற இந்த நேரத்தில் உன்னுடைய துரோகியின் இல்லத்தில் என்ன நடந்தது, உன் அப்பன் அங்கே என்ன காட்சியை கண்டேன் என்று உனக்கு சொல்ல வந்திருக்கிறேன். என் குழந்தையே, அங்கு நடந்த விஷயம் உனக்கு மனதிற்கு சந்தோஷத்தை கொடுப்பதாக மட்டுமே இருக்கப் போகிறது. முதலில் இந்த அப்பன் எதற்காக உன்னுடைய துரோகியின் இல்லத்திற்கு சென்றேன் என்று சொல்கின்றேன். பல நாட்களாக அவர்கள் உனக்கு செய்த துரோகத்திற்கு தண்டனை கொடுத்துவிட வேண்டும் என்று உன் அப்பன் நான் அங்கு சென்றிருந்தேன். ஏனென்றால் ஒரு முறை உனக்கு துரோகத்தை செய்யும் பொழுது அவர்களுக்கு மன்னிப்பு வழங்கப்பட்டது. அதிலிருந்து அவர்கள் திருந்திக் கொள்வதற்கான வாய்ப்புகளும் வழங்கப்பட்டது. ஆனால் அதையெல்லாம் அவர்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ளாமல் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று மட்டும்தான் சிந்தித்தார்கள். தண்டனை கிடைக்கவில்லை என்றவுடன் அதை அவர்கள் தனக்கு சாதகமாக கொண்டார்கள். நாம் கொடுக்க வாய்ப்புகளை எல்லாம் உதறி தள்ளிவிட்டு மேலும் மேலும் உனக்கு கஷ்டங்களை கொடுக்க அவர்கள் துணிந்து நின்று கொண்டு இருந்தார்கள். அப்பன் பார்த்து விட்டு விடுவேனா? நான் உடனே புறப்பட்டு விட்டேன். அங்கு சென்று அவர்களை ஒரு வழியாக்கிவிட வேண்டும் என்றுதான் நான் அங்கு சென்றேன். ஆனால் அங்கு நான் கண்ட காட்சி எனக்கு அத்தனை வியப்பாக இருந்தது. நம் எண்ணி வந்தது ஒன்றும் இங்கு நடந்து கொண்டு இருப்பது வேறு விஷயமாக அல்லவா இருக்கிறது என்று என்ன நடந்திருக்கிறது என்று நான் அங்கு பார்க்க தொடங்கினேன். அப்பொழுது சில விஷயங்கள் எனக்கு தென்பட்டது. அதனால் அதனை உடனே சொல்லிவிட வேண்டும் என்று அப்பன் வந்திருக்கிறேன். நான் அங்கு நடந்த காட்சியை கண்டு மன மகிழ்ச்சி அடைந்தேன். நான் பெற்ற இன்பத்தை என் குழந்தை நீயும் பெற வேண்டும் என்பதற்காக உன்னிடத்தில் இதனை உடனடியாக சொல்லிவிட வந்திருக்கிறேன். நீயே துரோகிகளை நினைத்து நினைத்து மனதளவில் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாய். நம்மோடு இருந்து கொண்டு நமக்கு இது போன்ற கஷ்டங்களை கொடுப்பதற்கு இவர்களுக்கு எப்படி மனம் வந்தது என்று எண்ணி மனதளவில் எப்பொழுதும் வேதனையை சுமந்து கொண்டு இருக்கின்றாய். நீ இங்கு கண் கலங்கி கொண்டிருப்பதற்கும் அவர்கள் இல்லத்தில் நடந்து கொண்டு இருக்கின்ற விஷயத்தை பார்க்கும் பொழுது அப்படி எதிராக நடந்து கொண்டு இருக்கிறது. உண்மையிலேயே இவர்கள்தான் உனக்கு துரோகத்தை செய்தார்களா என்று நினைக்கின்ற அளவிற்கு அவர்கள் மாறிவிட்டார்கள். என்ன அப்பா சொல்கிறீர்கள், அவர்கள் மாறிவிட்டார்களா? கனவில் கூட இதுவெல்லாம் நடக்காது. ஏனென்றால் அவர்கள் துரோகங்களுக்கு மேல் துரோகங்களை சிறிதளவு கூட யோசிக்காமல் செய்தவர்கள். என்ன நடந்தாலும் நான் எத்தனை கவலைப்பட்டாலும் அதை பற்றி ஒரு சிறு துளி அளவு கூட கவலைப்படாதவர்கள். இப்பேற்பட்டவர்கள் எப்படி திருந்துவார்கள்? இவர்கள் எப்படி நல்ல வழிக்கு வருவார்கள் என்று என் பிள்ளை நீ கேட்கின்றாய் அல்லவா? என் குழந்தையே, இந்த நேரம் நான் சொல்கின்ற விஷயம் அத்தனையும் உண்மையானது. அவர்கள் திருந்தியது உண்மை. அதற்கு காரணம் என்ன தெரியுமா? உனக்கு துரோகங்களை அதிகமாக செய்ய நினைக்கும் பொழுது அவர்களுக்கு உன்னுடைய குலதெய்வமிடமிருந்து மிக பெரிய தண்டனை கிடைத்து விட்டது. உன் குலதெய்வம் முன்னே சென்று அவர்கள் தண்டனைகளை கொடுத்ததற்கான காரணம் பல நாள் பொறுமையை இழந்ததற்கு காரணம்தான். அது எத்தனைதான் நானும் பொறுமை கொள்ள முடியும்? இவர்கள் எத்தனை நாள்தான் நானும் பொறுக்க முடியும்? இவர்கள் என் பிள்ளையை எத்தனை சோதனைகளுக்கு ஆளாக்குகின்றார்கள். அதனால்தான் உடனே இவர்களை ஒரு வழியாக்கிவிட வேண்டும் என்று உன் குல தெய்வம் அவர்களுக்கு தண்டனையை கொடுத்திருக்கின்றது. உன் குல தெய்வம் கொடுத்த தண்டனையை என்ன தெரியுமா? அவர்களை உடலால் காயப்படுத்தவில்லை, அவர்களை மனதளவில் காயப்படுத்தி இருக்கின்றார்கள். நம்பி ஒருவருக்கு துரோகம் செய்தால் அது எத்தனை பெரிய வலிகளையும் வேதனைகளையும் கொடுக்கும் என்று அவர்களுக்கு நம்பிய ஒருவர் மூலமாக கொடுத்து விட்டார்கள். அனுபவித்த அந்த வேதனைகளை கண்டு நம்மை போலதானே நம் துரோகிகள் செய்தவர்களிடமிருந்து நாம் எண்ணியபடிதானே நம் செய்தவர்களும் எண்ணி இருப்பார்கள். மனதை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கொள்ள தொடங்கிவிட்டார்கள். இந்த அப்பன் அங்கே நுழைந்த பொழுதுதான் உன் குலதெய்வம் அங்கே நின்று அவர்களை நல்ல வழிபடுத்தி இருப்பதை நான் கண்டு கொண்டேன். என் குழந்தையே, உன்னுடைய குல தெய்வம் அங்கு கொடுத்திருக்கின்ற இந்த தண்டனையிலிருந்து இனிமேல் அவர்கள் மீண்டு வந்து விட முடியாது. இனி யாரையும் பழி வாங்க வேண்டும் என்று, யார் வாழ்க்கையும் எந்த கெடுதல் செய்ய வேண்டும் என்று அவர்கள் கனவில் கூட நினைக்க மாட்டார்கள். அந்த அளவிற்கு வேதனைகளை அவர்கள் அடைந்து விட்டார்கள். இப்பொழுது மனதுக்குள் தெளிவு கிடைத்து உன்னை பற்றி நல்லவிதமாக பேசிக்கொண்டு இருக்கின்றார்கள். அவர்கள் செய்த தவறை உணர்ந்து அங்கே உன்னிடத்தில் இனிமேல் மன்னிப்பினை கேட்டுவிட வேண்டும் என்று யோசித்து கொண்டு இருக்கிறார்கள். தன் செய்த தவறு என்று உணர்ந்துவிட்ட பிள்ளைகளுக்கு தண்டனையை கொடுப்பது தவறு. அதனால் அவர்கள் உணர்ந்த விஷயத்திற்காக இனிமேல் அவர்களுக்கு நல்லதைத்தான் செய்து கொடுக்க வேண்டும். இத்தனை காலமும் இவர்கள் வாழ்க்கையில் எதுவும் நல்லதாக நடந்தது இல்லை. ஏனென்றால் என் நாளும் அடுத்தவர்களுக்கு துரோகத்தை மட்டும் செய்து கொண்டிருந்தார்கள். தெய்வங்கள் எப்படி இவர்களை பார்க்கும்? இவர்களுக்கு எப்படி நல்லதை நடக்கும்? இப்பொழுது தண்டனையை பெற்றுவிட்டார்கள். இனியும் திருந்தவில்லை என்றால் அவர்கள் வாழ்க்கையை அவர்களே காப்பாற்ற முடியாத மாறிவிடும். இப்பொழுது உன் குல தெய்வம் செய்த செயலினால் அவர்கள் அங்கேதான் செய்த தவறை உணர்ந்து இனிமேல் ஒரு காலமும் கெட்ட விஷயத்தை செய்துவிடக் கூடாது என்று தெளிவு கிடைத்து நல்லபடியாக பேசிக்கொண்டு இருக்கிறார்கள். இதை கண்டதும் உன் அப்பன் எனக்கு அத்தனை சந்தோஷமாக இருந்தது. என் குழந்தை, உன் குலதெய்வம் அந்த தண்டனையை கொடுக்கவில்லை என்றால் உன் அப்பன் நான் அதை செய்திருப்பேன். இனிமேல் நீ எதற்காகவும் கலங்காதே. துரோகத்தை எண்ணி ஒரு நாளும் வருந்தாதே. துரோகம் இருக்கும் வரை வாழ்க்கையில் நிம்மதி இருக்காது. ஆனால் அந்த துரோகத்திற்கு தண்டனை என்ற ஒன்று நிச்சயமாக கிடைக்கும். அன்று அவர்கள் வாழ்க்கையும் அழிந்து போகும் என்பதை நீ மறக்காதே. செய்தவர்களை மன்னிக்கின்ற மனப்பக்குவம் உனக்கு வேண்டுமானால் இருக்கலாம். ஆனால் உன் அப்பனுக்கு ஒரு நாளும் அவர்களை மன்னிக்க மாட்டேன். உனக்கு தண்டனையை கொடுத்தவர்களுக்கு வாழ்க்கையில் தண்டனை கொடுக்க வேண்டும். இல்லை என்றால் உன் காலடியில் அவர்களை மண்டியிட வைக்க வேண்டும். அவர்கள் செய்த தவறினை உணர வைக்க வேண்டும். இதில் ஏதாவது ஒன்றை செய்தால் மட்டும்தான் அவர்கள் வாழ்க்கை என்பதை அவர்களுக்கு ஒரு விதத்தின் நல்லது கொடுக்கும். திருந்த வேண்டும். இல்லை என்றால் மேலும் மேலும் அவர்கள் வாழ்க்கையில் உனக்கு சோதனைகளைத்தான் கொடுப்பார்கள். எல்லாவற்றிற்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைத்தாயிற்று. இனிமேல் இந்த துரோகங்களை எண்ணி நீ வருந்தாதே. நான் உன்னோடு துணை நிற்கும் வரை, உனக்கு காவலாக இருக்கும் வரை சர்வ நிச்சயமாக இனிமேல் எந்த ஒரு தீய சக்தியும் சரி, இது போன்ற தீய எண்ணங்களை கொண்ட மனிதர்களும் சரி, யாராலும் உன்னை நெருங்கிவிட முடியாதபடி நான் உனக்கு காவலாக நிற்கின்றேன் என்பதை மட்டும் மறக்காதே. என் தங்கமே, இந்த அப்பனுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு என்றென்றைக்கும் முழுமையாக கிடைக்கும். கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, ஆறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி.